Omnamashivaya. Sonia win kural இருந்து நான் உங்கள் சோனியா. நம்ம இன்னைக்கு ரொம்ப முக்கியமான, ரொம்ப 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 பழமை வாய்ந்த ஒரு கோயிலை பற்றி, அதோட ஸ்தல புராணத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, எஸ், திருவண்ணாமலை. திருவண்ணாமலை ஸ்தல புராணம் தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஆனால் அந்த புராணத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி லிங்கோத்பவர் கதையை தெரிஞ்சுக்கணுன்றது ரொம்ப முக்கியம். லிங்கோத்பவர் கதை தெரியாதவங்க எதுக்கும் ஒரு தடவை என் சேனலில் அந்த கதை நான் சொல்லியிருக்கேன், அந்த வீடியோவை ஒரு தடவை பார்த்துட்டு வாங்க. எஸ், அதுதான் அதோட ஆரம்பம். அந்த மலையோட கதை, அந்த மலையோட விவரங்கள், அந்த மலை எப்படி அங்கே நிறைவேச்சு, எப்படி அக்னி ரூபமாக அது தோன்றுச்சு, இது எல்லாமே லிங்கோத்பவர் கதையில் இருக்குது. ஸோ அந்த வீடியோவை ஒரு தடவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த லிங்கோத்பவர் கதை தான் திருவண்ணாமலையோட அடி ஆழ ஆரம்பம். மலை தோன்றி பல காலங்களுக்கு அப்புறம் ஒரு நாளைக்கு விளையாட்டா பார்வதி வந்து சிவனோட கண்களை மூடிடுறாங்க. சிவனோட கண்கள் மூடினதும் சூரியன், சந்திரன், நெருப்பு இது எல்லாம் அணைஞ்சு பல யுகங்களுக்கு உலகமே இருள மூழ்கிறது. பார்வதி தேவி வந்து அவங்களோட அந்த தவறுனால இவ்வளோ இப்படி நடந்துருச்சேன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு திருவண்ணாமலை வந்து அருணாச்சல மலை மேலே கடும் தவம் புரியுறாங்க. அவங்களோட அந்த தவத்தோட ரிசல்ட்டா சிவன் வந்து மலை உச்சியிலிருந்து ஒரு ஒளியா, ஒரு லைட்டா, அதாவது ஒளி பிளம்பா அவர் வந்து காட்சி அளிச்சு இந்த உலகத்துக்கு திரும்பவும் வெளிச்சமும் வெப்பத்தையும் கொடுக்கறதாக ஒரு நம்பிக்கை. இதோட நினைவாதான் வருஷத்துல ஒரு நாள் மலை உச்சியில விளக்கேத்துறதா ஒரு பதிவும் இருக்கு. சிவபெருமான் ஒளிப்பிழம்பா தோன்றியதுக்கு அப்புறம் பார்வதியோட சேர்ந்து அவங்க ரெண்டு பேரும் ஒன்னாயி அர்த்தநாரீஸ்வரரா காட்சி அளிச்சதா வரலாற்றுல ஒரு பதிவும் உண்டு. திருவண்ணாமலை மலையே லிங்கம், திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தின்னு பல ரெஃபரன்சஸ் இருக்கு. ஆல்மோஸ்ட் எல்லா திருமுறைகள்லையும் இது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஓகே, நம்ம கோவில் கட்டுமானத்தை பத்தி பார்ப்போம். ஆக்சுவலா இது வந்து ஒரு 1000 ஆண்டுகளாக கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கட்டப்பட்ட கோயில் இது. நீங்க ஆரம்ப காலம்னு பார்த்தீங்கன்னா 7ஆம் நூற்றாண்டு, அதுக்கும் முன்னாடியே ஒரு சுயம்பு லிங்கமாக தோன்றி ஒரு மகிழ மரத்தடியில் எல்லாரும் எளிமையாக வழிபட்டிருக்குன்னு ஒரு பீரியட் அது. இந்த 7ஆம் நூற்றாண்டு புத்தகங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் இவங்க எல்லாரும் இந்த வழிபட்டதுக்கான ஒரு பதிவும் இருக்கு. ஸோ அதுக்கும் முன்னாடி அவர் ஒரு சுயம்பு லிங்கமாக தோன்றி ஒரு மகிழ மரத்தடியில் எல்லாரும் அந்த கோயிலை வழிபட்டிருக்காங்க. 9ஆம் நூற்றாண்டுல வந்து மண் செவரு கட்டி கருவறையை ரெடி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு AD 871லேருந்து ஒரு 907 அந்த பீரியடுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஆதித்ய சோழன் அவர் வந்து இந்த மண் செவரை நீக்கி கருங்கல்லான செவரை வந்து வச்சு கருவறையை, அதாவது இப்போ இருக்கிற கருவறையை அவர் கட்டி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் 10ஆம் நூற்றாண்டுல வந்து அந்த கருவறையை சுற்றி இருக்கிற பிரகாரங்கள் அதுவும் வந்து சோழர்கள் தான் கட்டி கொடுக்குறாங்க. 12th செஞ்சுரியில வந்து வல்லாள மகாராஜா, அவருக்கு குழந்தையே இல்லை. அவர் சிவபெருமான் கிட்ட வேண்டி எனக்கு வந்து குழந்தையே இல்லை, எனக்கு கொல்லி போடக்கூட ஒரு வாரிசு இல்லைன்னு அவர் வேண்டுறாரு. அவருக்காக சிவபெருமானே மகனாக தோன்றி அவரோட இறுதி ஊர்வலத்துல பங்கேற்றதாக ஒரு ஸ்டோரியும் இருக்கு. அவரோட நினைவாக அவர் கட்டின ஒரு கோபுரத்துக்கு வல்லாள மகாராஜ கோபுரம்னு பேர் வச்சாங்க. அதுக்கப்புறம் விஜயநகர மன்னரான கிருஷ்ணதேவராயர் வந்து கிழக்கு கோபுரம் கட்டி கொடுத்தாங்க. அப்புறம் இந்த தூண் ஆயிரங்கால் மண்டபமும் ஒரு சிறிய கோபுரங்களெல்லாம் கிருஷ்ணதேவராய மகாராஜா கட்டி கொடுத்தாங்க. நம்ம திருவண்ணாமலைக்கு இன்னொரு முக்கியமான சிறப்பு இருக்கு. எல்லா கோயில்களும் அரசர்களால் கட்டப்பட்டது. அதாவது அரசர்களோ இல்லை அந்த ஊர்ல இருக்கிற செல்வந்தர்களோ கட்டியிருப்பாங்க. ஆனா நம்ம திருவண்ணாமலைக்கு இன்னொரு சிறப்பு உண்டு. நம்ம வடக்கு கோபுரம் இருக்குல்ல, அது ஒரு சாதாரண பக்தையால கட்டப்பட்டது. Ammani Ammalனு ஒரு சிவ பக்தை இருந்தாங்க. அவங்க தான் அந்த வடக்கு கோபுரம் கட்டியிருக்காங்க. Ammani Ammalனு ஒரு சிவ பக்தை, அவங்க சிவ பணியெல்லாம் நிறைய செய்வாங்க. அவங்க தான் வடக்கு கோபுரம் கட்டியிருக்காங்க. சுமார் ஒரு 1678லேருந்து 1715 வரைக்கும் அவங்க வாழ்ந்த பீரியடு. அவங்க தீவிரமான அண்ணாமலையார் பக்தர். அவங்கள ஒரு மகான், ஒரு ஞானின்னு எல்லாம் சொல்கிறாங்க. அவங்க நிறைய அன்னதானம் அந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. அன்னதானமும் எப்படின்னா, அவங்க ஊர்ல எல்லாம் சுற்றி கடை கடையாக சுற்றி எல்லார்கிட்ட இருந்தும் தானம் வாங்கி அந்த வாங்கின தானத்தில் அவங்க அன்னதானம் அந்த மாதிரி புண்ணிய காரியங்கள்லாம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து இந்த கோவில் இவ்வளோ தூரம் பண்ணியிருக்காங்க, இந்த நம்ம கோயிலுக்கு வந்து வடக்கு கோபுரம் இல்லையே அப்படின்னு அவங்களுக்கு ஒரு நாள் தோணுது. சரி, இந்த வடக்கு கோபுரத்தை நம்ம எடுத்து செய்வோம்னு ஒரு ஆசை தோணுது. அதுக்காக அவங்க அப்புறமா காசு கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆரம்ப கால கட்டுமானத்துக்கு வந்து அவங்க பொதுமக்கள் கிட்ட காசு கலெக்ட் பண்ணாங்க. அப்புறம் வியாபாரிகள் கிட்ட யார் வராங்களோ போறாங்களோ எல்லார்கிட்டயும் அவங்க கொஞ்சம் கொஞ்சமா காசு கலெக்ட் பண்ணி ஆரம்ப வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வேலை நடந்துக்கிட்டே இருக்கும்போது ஆற்காடு நவாப் உள்ள வராரு. அதாவது அப்போ திருவண்ணாமலை வந்து ஆற்காடு நவாபோட கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அவர் உள்ள வந்துட்டு, நீ யாருமா, நீ எப்படி இதெல்லாம் பண்ணலாம், நீ எப்படி எல்லார்கிட்ட இருந்து காசு கலெக்ட் பண்ணலாம், உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு, முதல்ல உங்ககிட்ட என்ன ஃபண்ட் இருக்கு, இவ்வளோ பெரிய விஷயத்தை நீ எப்படி உன்னால பண்ண முடியும், அந்த மாதிரி அவர் அவங்கள ரொம்ப மிரட்டுறாங்க. சரி ஒன்று பண்ண, இங்கே ஒரு கிணறு இருக்கு, அந்த கிணறு உன்னால மூட முடியுமா, அந்த கிணறை முதல்ல மூடி காட்டு, அப்புறம் இதை கட்டுறதை பத்தி யோசிப்போம், முதல்ல மூடி காட்டு அப்படின்னு சொன்னோன்னே இவங்க உடனே வந்து சரிங்க கிணறை மூடுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க சிவபெருமானை பயங்கரமா வேண்டிட்டு ஊர் மக்கள் எல்லார்கிட்டையும் போய் சொல்றாங்க, ஆளுக்கு ஒரு குடம் தண்ணி கொண்டு வந்து கிணத்துல ஊத்துங்கன்னு சொல்றாங்க. அவங்க சொன்னோடனே ஊர் மக்களும் அதை கேட்டுட்டு எல்லாரும் ஒரு ஒரு குடம் தண்ணி கொண்டு வந்து அந்த கிணத்துல ஊத்துறாங்க. கிணறு அப்படியே ஃபுல்லா ரொம்பிடுது. ராத்திரியோட ராத்திரியா கிணறு ரொம்பி அது அப்படி இருக்கு. காலையில வந்து பார்த்தா அந்த தண்ணி மொத்தமும் மண்ணாகி கிணறே மூடி இருக்கு. இது பார்த்த உடனே ஆற்காடு நவாப் வந்து ஷாக் ஆயிடுறாரு. ஐயோ என்னது, அது அவர் எக்ஸ்பெக்டே பண்ணாத ஒரு விஷயம் நடந்துருச்சு, கிணறு மூடிடுச்சு. இது நடந்த உடனே அவருக்கு தெரிஞ்சு போச்சு, இவங்க இந்த அம்மையார் வந்து நம்ம நினைக்கிற மாதிரிலாம் அவங்க கிட்ட ஏதோ ஒரு சக்தி இருக்குன்னு சொல்லி அவரும் அவங்களுக்கு அபைட் ஆகி அவங்க என்ன சொல்றாங்க, சரிம்மா நீ கட்டிக்கோ, அதுக்கு என்னால் முடிஞ்சது செய்யறேன்னு சொல்லி அவர் ஒரு ஒரு பங்கு காசு கொடுத்து அதை கட்டுறதுக்கு கொடுக்குறாரு. ஆற்காடு நவாப் அவர் பங்கை கொடுத்துட்டாரு. அப்புறம் நீங்க பண்றபடியே பண்ணிக்கோங்க, காசு கலெக்ட் பண்ணிக்கோங்கன்னு சொன்னாங்க. அவங்களும் அவங்க முன்னாடி செஞ்ச மாதிரியே எல்லார்கிட்டையும் போய் கொஞ்சம் கொஞ்சமா கலெக்ட் பண்ணி அந்த வடக்கு கோபுரத்தை சக்சஸ்ஃபுல்லா கட்டி முடிச்சிட்டாங்க. அந்த வடக்கு கோபுரம் கட்டின Ammani Amaalோட ஜீவசமாதி இன்னைக்கும் கிரிவல பாதையில இருக்கு. அவங்க அங்கதான் ஜீவசமாதியா இருக்காங்க. அப்புறம் வடக்கு கோபுரத்தோட டாப்ல Ammani Amaalோட ஒரு சிலையும் பொருத்தப்பட்டிருக்கு. வடக்கு கோபுரத்துக்கு Ammani Amaal கோபுரம்னு பேரும் கொடுக்கப்பட்டிருக்கு. இது வந்து சாதாரண ஒரு பக்தை அவங்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாலும் பக்தியாலும் இவ்வளோ பெரிய திருப்பணி ஒரு வடக்கு கோபுரத்தை கட்டி முடிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு நம்ம திருவண்ணாமலையே சேரும். இப்போ வந்து நம்ம கோபுரங்கள், ஆயிரங்கால் மண்டபம், மணி மண்டபம், அந்த விஷயங்களை மட்டும்தான் ஸ்தல புராணத்துல இந்த பதிவுல என்னால சொல்ல முடிஞ்சிச்சு. இன்னும் பல சிறப்புகள் திருவண்ணாமலைக்கு இருக்கு. அருணகிரிநாதர் இருக்காரு, அது உள்ள பைரவர் இருக்காரு, அவரோட கதை இருக்கு. இப்படி பல பல சிறப்புகள், முக்கியமான அம்சங்கள் எல்லாம் இருக்கு. அது இன்னொரு வீடியோல தனித்தனியா நான் போடுறேன். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.